ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Karpathu ஐஏஎஸ்லேருந்து நான் உங்கள் குபேந்திரன். இன்றைக்கி இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு நூற்றி பதினோரு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம்ப்பா. நூற்றி பதினோரு கேள்வி எடுத்திருக்கோம். இந்த நூற்றி பதினே பதினோரு கேள்வி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உண்மையிலேயே வந்து ரொம்ப குவாலிட்டியான கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். ஒரே ஒரு டாபிக், அதாவது பத்தாம் வகுப்பில் முதல் பாடத்துலேருந்து நூற்றி பதினோரு கேள்வினா பார்த்துக்கோங்களேன். ஸோ உங்களுக்கே வந்து தெரியும், ஒவ்வொரு கேள்வி, அதாவது இந்த லெசன்ல இருந்து இவ்வளோ தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னா, இப்போ பத்தாம் வகுப்பு இங்கே நம்ம எடுக்கிறோம், டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு, ஓகேங்களா? அந்த புக்கில் இருந்து இவ்வளோ தான் கொஷின் எடுக்க முடியும்னா அத்தனை கொஷினை நாங்கள் கேட்டுட்டோம். இதை தாண்டி கேள்வியே வராதுப்பா, ஓகேங்களா? சரி, இந்த கொஷின்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது? நம்ம Karpathu ஐஏஎஸோடைய you டெலிகிராமில் போங்க. இந்த Karpathu ஐஏஎஸோடைய டெலிகிராமில் போனீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா மொபைலில் மே அப்படி கீழே மேலே போங்க, போனீங்கன்னா இங்கே ஃபைல்ஸ்னு இருக்கும். இதில் போய் ஸ்க்ரோல் ஃபைல்ஸ் அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிலருக்கு வந்து அதுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறதுனால என்ன பண்ணிட்டேன்னா, இங்கே நான் இங்கே இங்கேயே வந்து எல்லாத்துலேயுமே எடுத்து கொடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எல்லாமே எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் ஸ்கெடியூல் வேணுமா, இந்த இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கெடியூல் போகும். இப்போ அதே நேரத்தில் அதே மெசேஜுக்கு வந்துட்டு மொதல் டெஸ்ட்டு எந்தெந்த டெஸ்ட்டோ அந்தந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, இப்போ நான் வந்து ஆறாவது டெஸ்ட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். சிக்ஸ்த்து டெஸ்ட்டுக்கு போனீங்கன்னா சிக்ஸ்த்து அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இங்கே கிளிக் பண்ணால் வந்துடும். இப்போ நான் வந்து ஒன் ஒன்பதாவது டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்படி சும்மா இப்படி மேலே போனீங்கனாலே வந்துடும். சும்மா அப்படியே நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா வந்துடும். பட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா, ஏன்னா நிறைய பேர் சார் எனக்கு தெரியல சார்னு சொல்கிறீங்க, அதனால தான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த ஒன்பதாவது கிளிக் பண்ணினா வந்துடும். இது சம்மந்தமாக வந்து நான் ஒரு சில பிடிஎஃப் அண்ட் வீடியோ எல்லாம் கொடுத்துருக்கேன்ப்பா, அதை போய் பாருங்கள். நான் இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ, இந்த ஷார்ட் வீடியோவும் பாருங்கள். நான் வந்து பாலிட்டி வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன்ப்பா, பாருங்கள். நம்ம Karpathu ஐஏஎஸோடைய இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்க. ஃப்ரீ தான்ப்பா. ஸோ காஸ்ட் ஃப்ரீ. உங்கள் டைம் தான் வந்து நிறைய வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. வர்ற எக்ஸாம்ஸை தட்டி தூக்கலாம். உறுதியாக சொல்கிறேன், இந்த எக்ஸாம்ஸை குரூப் ஃபோராக இருக்கட்டும் குரூப் டூவாக இருக்கட்டும், ஜிஎஸ் வந்து கஷ்டமாக வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் வேணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வாங்க, ஜாயின் பண்ணுங்க. வர்ற எக்ஸாமில் வந்து குறைஞ்சது வந்து ஒரு எட்டாயிரம் போஸ்ட் வந்து இருக்கும். எட்டாயிரம் இல்லைனா ஏழாயிரம் வேக்கன்சி வந்து இருக்கும். எல்லாமே நம்ம தான் வாங்குகிறோம், எல்லாமே நம்மளுடைய பசங்களாக தான் இருக்கணும். வாழ்த்துக்கள்.